ஞா வரிசை. இது ஞா. அந்த ஞா மேலே புள்ளி வச்சா இஞ்சு. இது ஞா, இந்த நா மேலே புள்ளி வச்சா இஞ்சு. இங்கே எல்லாமே ஞா எழுதிட்டுருக்கோம். இதிலிருந்து ஞா வரிசை எப்படி எழுத கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து ஞா வரிசை. ஆ வரிசையில் ஞா, ஆ ஞா, ஆ ஞா, ஆ. ஆ இருந்தால் பக்கத்தில் நா வரிசைக்கு துணைக்கால். ஆ ஞா, ஆ ஞா. இ, ஈனா நீ, மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு. இ நீ, இ நீ, இ நீ. ஈ, ஈனா என்ன போடணும்? சுழிக்கணும். இப்போ நீ, இ நீ, இ நீ. இங்கே தான் கவனிக்கணும். உ ஞு, உ ஞு எப்படி போடணும்? இங்கேருந்து வளைஞ்சிட்டு மேலே போடணும். உ ஞு, உ ஞு, ஊ ஞு. மேலே போய் ஒரு நேர்கோடு கீழே வரணும். உ ஞு, உ ஞு. ஞா ஞா, ஞி ஞி, ஞு ஞு. அடுத்து ஏ வரிசை. ஏ ஞே, ஒற்றை கொம்பு. ஏக்கு நான் என்ன போடணும்? ஞே, ஏ ஞே. ஏ, ஏனா ரெட்டை கொம்பு. ஏ வரிசை. ஞே, ஏ ஞே. ஐ ஞை, ஐ ஞை. இப்போ ரெண்டு ரவுண்டு போட்டு வளையணும். ஐ ஞை, ஐ ஞை. ஓ ஞோ, ஓ ஞோ. ஒற்றை கொம்பு ஒரு துணைக்கால். ஓ ஞோ, ஓ ஞோ. அதே ரெட்டை கொம்பு துணைக்கால் போட்டு என்ன வரிசை? ஓ. அப்போது ரெட்டை கொம்பு துணைக்கால் ஓ ஞோ, ஓ ஞோ, ஓ ஞோ. அவுனா ஒற்றை கொம்பு, இந்த லா மாதிரி இருக்கிற எழுத்து. ஔ ஞௌ, ஔ ஞௌ. ஞா மேலே புள்ளி வச்சா இஞ்சு. இங்கே ஞா ஞா, ஞி ஞீ, ஞு ஞூ, ஞே ஞே, ஞை, ஞோ ஞோ, ஞௌ. ஞ ஞா, ஞி ஞி, ஞு ஞு, ஞே ஞே, ஞை, ஞோ ஞோ, ஞௌ.
எழுத்துக்களை கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். இது என்ன எழுத்து? ஞா. அடுத்து ஒரு துணைக்கால் சேர்ந்தா ஞா. அப்புறம் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு வளைவு வரும்போது ஞீ. அடுத்த எழுத்து சுழி இருந்தால் ஞீ. அடுத்த எழுத்து ஞூ. அடுத்து ஞூ. ஒற்றை கொம்பு இருக்கும்போது ஏ வரிசை ஞே. இரட்டை கொம்பு இருந்தால் ஞே.
அடுத்து ஞை. ஒற்றை கொம்பு துணைக்கால் சேரும்போது ஞோ. இரட்டை கொம்பு துணைக்கால் சேரும்போது ஞோ. அடுத்து ஒற்றை கொம்பு லா மாதிரியான எழுத்து சேரும்போது ஞோ. அடுத்து ஞா மேலே புள்ளி வச்சா இஞ்சு.